எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
தமிழ் சினிமாவில் போதைப்பொருள் பயன்பாடு, நடிகர்கள் கைது, போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களின் பட்டியலை வெளியிடும் நடிகைகள் என்று கடந்த சில நாட்களாக தமிழ் திரையுலகம் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சினிமா துறை போதைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறதா என்ற கேள்விக்கு நடிகை குஷ்பூ பதிலளித்துள்ளார். அதில், இரண்டு பேர் கைதானதால் சினிமா உலகமே போதையில் சிக்கி கிடப்பதாக கூறாதீர்கள் என்றும், போதைப்பொருள் பயன்பாடு எல்லா இடங்களிலும் இருக்கிறது. எத்தனை கிலோ போதைப்பொருள் சிக்கினாலும் அவை அனைத்தும் சினிமா துறையில்தான் பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்வதை நிறுத்துங்கள். நடிகர் நடிகைகளும் மற்றவர்களைப் போல மனிதர்கள்தான். இந்த விஷயத்தில் சினிமா துறையை மட்டுமே பூதக்கண்ணாடி வைத்து பார்க்க வேண்டாம். ஒருவர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி உள்ளார் என்றால் அவர் எதனால் அப்படி ஆனார் என்பதை அறிந்து அந்த பிரச்சனையை தீர்க்க முன்வர வேண்டும். அதை விடுத்து அந்த விஷயத்தை பெரிதாக்கி பார்க்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.